சுத்தி இருக்கிறவங்க ஆயிரம் பேசட்டும், நீ பெரிய பாவி, நீ தப்பு பண்ணிட்ட, நீ அப்படி இப்படின்னு ஆயிரம் முத்திரை உங்க மேல குத்திட்டு போகட்டும். ஆனா கர்த்தர் சொல்லுகிறார், உன் உடைந்த இருதயத்தை காண்கிற தேவன் நான். இந்த உபத்திரவத்தினூடாய் நீங்கள் கடந்து செல்வது ஒருவேளை நீங்கள் செய்த பாவமா இருக்குமோ என்று உலகம் பேசலாம், நம்முடைய இருதயமே நம்மை குற்றம் சாட்டி கொண்டிருக்கலாம். அது எப்படி இருந்தாலும் சரி, கையில் ஒன்றுமில்லாத வெறும் கையாய் ஓடுகிற அனுபவமானாலும் இந்த காலை வேளையில கர்த்தர் சொல்லுகிறார், என் ஆவியை நான் அனுப்புகிறேன். ஒன்றுமில்லாத வனாந்தரத்தில் என் ஆவியை அனுப்பின தேவன் இந்த காலை வேளையில அவருடைய ஆவியை அனுப்ப போகிறார். அந்த ஆவி உள்ள பிரவேசிக்கும் பொழுது ஒன்றுமில்லாத இடத்துல ஒரு அற்புதத்தை காண செய்ய போகிறார். இந்த ஆவியானவர் இறங்கி வரும்போது வறண்ட நிலத்துல ஆறுகள் உருவாகும், வறண்ட நிலம் வயல்வெளியை போல மாறும். இந்த ஆவி உள்ள வரும்போது இந்த ஆவிக்கு ஒரு குணம் உண்டு. இது என்ன செய்யும் தெரியுமா? ஆழத்தில் இருக்கிற இருளையும் கண்டறிந்து வெளிச்சத்தை பேசும்.